அருமையானவர்களே, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்கள் ஒவ்வொருவருக்கும் என்னுடைய அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆண்டவர் உங்களுக்கு இன்றைக்கும் நன்மை செய்வார். உங்கள் வாழ்க்கையில இன்றைக்கும் தேவன் அற்புதம் செய்வார். இன்றைக்கும் உங்களை ஆசீர்வதிப்பார். உங்கள் போக்கையும் வரத்தையும் தேவன் இது முதல் கொண்டு என்றென்றைக்கும் பத்திரமாய் பாதுகாப்பார். நீங்கள் கையிட்டு செய்கிற எல்லா வேலைகளிலும் உங்கள் தேவனாகிய கர்த்தர் உங்களுக்கு ஆசீர்வாதத்தை கொடுப்பார். உங்கள் ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மையும் கிருபையும் உங்களை தொடரும். ஹல்லேலூயா. ஆம், எனக்கு அருமையானவர்களே, கர்த்தர் எங்களுக்கு மேய்ப்பராய் இருக்கிறார். அவர் ஒவ்வொரு நாளும் உள்ளுள்ள இடங்களில் மேய்க்கிற தேவன். அவர் அமர்ந்த தண்ணீரண்டை உங்களை கொண்டு போய் விடுகிற தேவனாய் இருக்கிறார். நீங்கள் உங்கள் வாழ்வில கர்த்தரை அறிந்திருக்கிறீர்களா? கர்த்தரை உங்கள் வாழ்விலே சொந்த இரட்சகராய் ஏற்றிருக்கிறீர்களா? கர்த்தரை உங்கள் வாழ்விலே பின்பற்றி கொண்டிருக்கிறீர்களா? அவர்கள் உங்கள் வாழ் அவரை உங்கள் வாழ்வில் முன்னாக நிறுத்தி அவரையே நீங்கள் சார்ந்து நிற்கிறீர்களா? நிச்சயமாகவே தேவ நன்மைகள் உங்களை பின்தொடர்கும் என்று சொல்லி பார்க்கிறான். எனக்கு அருமையானவர்களே, சங்கீதம் இருபத்தி மூன்றாவது சங்கீதத்தை நீங்கள் வாசித்து பாருங்கள். ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, சங்கீதக்காரன் சொல்லுகிறான், என் ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மையும் கிருபையும் என்னை தொடரும் என்று சொல்லுகிறான். சங்கீதம் இருபத்தி மூன்று ஆறு. அவன் வாழ்க்கையில சத்துருக்கள் அவனை பின்தொடர்ந்தார்கள். அவனுக்கு தீமைகள் அவனை பின்தொடர்ந்ததுதான். ஆனாலும் எல்லாவற்றுக்கும் மேலாக நன்மையும் கிருபையும் அவனை தொடர்ந்தது. அதனாலதான் அவனுடைய உயர்வை யாராலும் தடுக்க முடியல, அவனுடைய மேன்மையை யாராலும் தடுக்க முடியல, அவனுடைய ஆசீர்வாதத்தை யாராலும் தடுக்க முடியல, அவனை யாராலும் துரத்தி அழித்து முடிக்கவும் இல்லை. ஏனென்றால் கர்த்தருடைய நன்மையும் கிருபையும் அவனை பின்தொடர்ந்தது. ஹல்லேலூயா. பகலிலே மேக ஸ்தம்பத்தை போல, இரவிலே அக்கினி ஸ்தம்பத்தை போல இஸ்ரவேல் ஜனங்களை நடத்தி வந்த தேவன் தாவீதையும் நடத்தி வந்தார். ஆம், சத்துருக்களின் கைகளுக்கு தேவன் அவனை தப்புவித்தார். எத்தனையோ தீமைகள் வந்த போதிலும் கர்த்தருடைய நன்மையும் கிருபையும் தாவீதோடு இருந்தது. ஆம், உங்களோடும் என்னோடும் தேவன் நன்மையும் கிருபையும் இருப்பதினால் ஒரு நாள் நீங்கள் சத்துருக்கள் உங்களை பின்தொடர்ந்து அழிப்பதே இல்லை. ஹல்லேலூயா. கர்த்தர் உங்கள் மேய்ப்பராய் இருக்கிறார். கர்த்தர் உங்கள் இரட்சகராய் இருக்கிறார். கர்த்தர் உங்கள் ஆண்டவர் மீட்பருமாய் இருக்கிறார். நிச்சயமாவே தாவீது சொன்னதை போலவே நீங்களும் சொல்லுங்கள், ஓ, நன்மையும் கிருபையும் என்னை தொடரும், நன்மையும் கிருபையும் என்னை தொடரும். என் தலையை கர்த்தர் எண்ணெயினால் அபிஷேகம் பண்ணுகிறார், என் பாத்திரம் நிரம்பி வழிகிறது என்று சொல்லுங்கள். ஆண்டவர் உங்களோடு இருந்து உங்களை நடத்தி செல்ல வல்லவராயிருக்கிறார். ஜெபம் பண்ணுவோமா? ஆண்டவரே, உம்முடைய நன்மையும் கிருபையும் என்னையும் தொடர்கிறதுக்காய் நன்றி என்று சொல்லுங்கள். எங்களை நேசிக்கிற எங்கள் தகப்பனே, உம்முடைய பிள்ளைகள் வாழ்விலே உம்முடைய நன்மையும் கிருபையும் தொடருகிறது. அவர்கள் போகிற இடங்களெல்லாம் அந்த நன்மை கிருபை பின்தொடர்கிறது. அவர்கள் கையிட்டு செய்கிற எல்லா வேலைகளிலும் நன்மையும் கிருபையும் தொடருகிறது. அவர்கள் செய்கிற வியாபாரங்களிலே நன்மையும் கிருபையும் அவர்களை தொடருகிறது. ஆண்டவரே, எங்கள் ஊழிய பாதையில நன்மையும் கிருபையும் எங்களை பின்தொடருவதாக. ஹல்லேலூயா. நீரே எங்களை ஆசீர்வதிக்கிறது, நீரே உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறது. தொடர்ந்தும் தேவன் தாமே வழி நடத்தும் பண்ணி இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். ஆம், எப்பொழுதும் அவருடைய நன்மையும் கிருபை உங்களை பின்தொடரும். ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.